எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக டிஎன்பிஎஸ்சி இலக்கண பகுதியில் ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல் நேற்று உள்ள கண்டினியூஸ் இன்றைக்கி பார்க்கலாம். நா, ந, ன வேறுபாடுகள் வந்து நம்ம பார்க்கலாம். கான் மூணு சுழியின் கான் அப்படிங்கிறது பார், கான் காடு. அடுத்து ரெண்டு சுழியின் வந்து காடு. தனி அப்படின்னா அடங்கு, தனி அடங்கு. தனி அப்படின்னா தனித்திருத்தல். துணி மூணு சுழினா துணி அப்படின்னா ஆடை இல்லைன்னா சீலை. துணி வந்து ஆடை இல்லைன்னா சீலை. ரெண்டு சுழினா துணி அப்படின்னா துன்பம், அச்சம், கோபம். துணி அப்படின்னா ஆடை, சீலை. துணி அப்படின்னா துன்பம், அச்சம், கோபம். அடுத்து நான் அப்படின்னா கயிறு. நான்னா கயிறு. நான் அப்படின்னா தன்மை, தன்னை குறிப்பது, அதாவது தன்மையிடப்பெயர், தன்னை குறிப்பது நான். திண்மை அப்படிங்கிறது வலிமை. ரெண்டு சுழி மூணு சுள்ளினால திண்மை அப்படிங்கிறது வலிமை. திண்மைனா தீமை. அடுத்து வன்மை. வன்மை பார்த்திங்கன்னா வளம் இல்லைன்னா வழங்குதல். வன்மை வந்து வளம் இல்லைன்னா வழங்குதல். அடுத்து வன்மை வலிமை, வன்மைனா வலிமை. தன்மை அப்படிங்கிறது குளிர்ச்சி. தன்மைங்கிறது குளிர்ச்சி. ரெண்டு சுள்ளினா தன்மை அப்படிங்கிறது தன்னை குறிக்கும் இடப்பெயர், அதாவது இயல்பு. தன்மைனா தன்னை குறிக்கும் இடப்பெயர். அடுத்து தின் அப்படின்னா உறுதி. ரெண்டு சுழினால தின் அப்படின்னா சாப்பிடு. தின்னா உறுதி, தின் அப்படிங்கிறது சாப்பிடு. அடுத்து கானம் அப்படிங்கிறது கானம்ங்க பொன், கானம்னா பொன். அடுத்து ரெண்டு சுழினால கானம், கானம்னா காடு. கானம்ங்கிறது பொன், கானம் அப்படிங்கிறது காடு. அடுத்து மண் அப்படின்னா மணல், நிலம் அப்படின்னு பொருள். மண் வந்து மணல் இல்லைன்னா நிலம். அடுத்து மண் ரெண்டு சுழியின் மண் அப்படிங்கிறது அரசன் இல்லைன்னா மன்னன். மண் பொருள் வந்து அரசன், மன்னன். அடுத்து ஆண் அப்படிங்கிறது ஆண் மகன். மூணு சுழினா ஆண் அப்படிங்கிறது ஆண் மகன். ஆண் அப்படிங்கிறது பசு. அடுத்து இணை அப்படிங்கிறது சேர், சேர்தல். இணை அப்படின்னா சேர்தல். ரெண்டு சுழி நை இணை அப்படிங்கிறது வரத்து. இணை அப்படின்னா சேர், இணைக்கிறது, சேர் அப்படின்னு அர்த்தம். அடுத்து இணை அப்படின்னா வரத்து. அடுத்து எண் அப்படிங்கிறது நினைத்தல், எண்ணுதல். எண் அப்படிங்கிறது நினைத்தல், எண்ணுதல். அடுத்து எண் அப்படின்னா என்னுடைய, என்னுடைய அப்படின்னு அர்த்தம். அடுத்து கன்னி அப்படிங்கிறது இத்தனை கன்னி அப்படிங்கிறோம் நான் தலைக்கு வைக்கிற மாலை, தலை மாலை, கன்னி, இத்தனை கன்னி அப்படிங்கிறோம். அடுத்து ரெண்டு சுழி எண் கன்னி அப்படிங்கிறது இளம்பெண், கன்னிங்கிறது இளம்பெண். அடுத்து கண்ணன் அப்படிங்கிறது கிருஷ்ணன்.
மூணு சொல்லினா கண்ணன்கிறது கிருஷ்ணன். கண்ணன் ரெண்டு சொல்லினா வந்து கண்ணன் கர்ணன், அது பொருள் வந்து கர்ணன், கண்ணன்கிறது கர்ணன். அடுத்து தன் அப்படிங்க குளிர்ச்சியான, தன்னை குளிர்ச்சியான, ரெண்டு சொல்லினா தன் அப்படிங்கிறது தன்னுடைய. நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. டிஎன்பிஎஸ்சி குரூப் எழுத போகிற எல்லாருக்குமே கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் தொடர்ச்சியாக வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் எல்லாருமே ப்ரெஸ் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எந்த அறிவியல் பகுதி, வரலாற்று பகுதியில் எதுவும் உங்களுக்கு வினாவிடை தேவைப்பட்டாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை ரெடி பண்ணி போஸ்டிங் பண்ணுறேன். நமக்கு நாளைக்கு தொடர்ச்சியாக ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதலில் ரா ர கர வேறுபாடுகள் இதை பற்றி நம்ம நாளை பார்க்கலாம், சந்திக்கலாம். நன்றி.